டீ கடை, ஹோட்டல் எல்லாம் போனீங்கன்னா tissue paper அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களா நீங்கள்? உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. முன்னாடியெல்லாம் நியூஸ் பேப்பரில் இந்த வடை பஜ்ஜியெல்லாம் எடுத்து ஒரு அமுக்கு அமுக்கி அதில் இருக்க எண்ணெய் எடுத்துகிட்டு சாப்பிடுவோம். கேட்டால் எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பஜ்ஜியில் இருக்க எண்ணெயை எடுக்கிறதுக்காக இந்த நியூஸ் பேப்பரில் அமுக்கி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நாளடைவில் என்னாச்சுன்னா, இந்த நியூஸ் பேப்பரில் இருக்க மசி, அதாவது அதை பிரிண்ட் பண்ணக்குண்டான மசியில் நிறைய கெமிக்கல் இருக்குது. அது வந்து நம்ம வடையில் ஒட்டி வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா வயிறு சம்மந்தமான நோய்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் பேப்பரை எடுத்து ஓரம் வச்சுட்டு tissue paper எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த tissue paper என்னென்ன கெமிக்கல் இருக்குன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? சொல்லலைன்னா தெரிஞ்சுக்கோங்க. தெரியும், இந்த tissue paper இவ்வளவு கெமிக்கல் இருக்குது, இந்த tissue paper யூஸ் பண்ணுறதுனால இவ்வளோ பாதிப்புகள் வரும் அப்படின்னு முன்னாடியே தெரியும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை முதல் முறையாக தான் நான் இதை கேள்விப்படுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு, அதிகமாக இந்த tissue paper யூஸ் பண்ணுற ரிச்சான நண்பர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. பொதுவாக ஹோட்டல்களில் போயாச்சுனாங்க நம்ம யூஸ் பண்ணுறது tissue paper தான். நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சாப்பிட்டு முடித்தோம்னா பில் வைக்கும்போதே நம்ம ஒரு 4 பேர் இருந்தோம்னா ஒரு 4-5 tissue paper சேர்த்து தான் வைப்பாங்க. நம்ம அந்த tissue paper கையை துடைக்கிறோம், வாயை துடைக்கிறோம். சில பெரிய ரொம்ப கொஞ்சம் ரொம்ப ரிச்சானவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த உதட்டில் உள்ள லிப்டிக் அழியாமல் லிப்டிக்கில் தொட்டு தொட்டு எடுப்பாங்க. லிப்டிக்கும் அழியக்கூடாது, அந்த நம்ம வாய் கழுவுனா வாயில் அந்த லிப்டிக் அழிஞ்சு போயிடும். அதனால் அந்த லிப்டிக் அழியாமல் tissue paper இல் தொட்டு தொட்டு அதில் இருக்க சாப்பாடு எடுப்பாங்க. இதனால் என்னென்ன எஃபெக்ட், சைடு எஃபெக்ட்கள் tissue paper யூஸ் பண்ணுறதுல என்னென்ன எஃபெக்ட்டுகள் வரும்னா, இதில் ஒரு 4 வகையான கெமிக்கல் இருக்குது. இந்த கீழே நான் போட்டிருக்கேன் பாருங்கள், இதில் ஒரு 4 வகையான கெமிக்கல் இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு கெமிக்கலை நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன போட்டிருக்கோன்னா, உங்கள் கண்ணுக்கும் ஸ்கின்னுக்கும் ப்ராப்ளம் வரும்னு போட்டிருக்கு முதல் கெமிக்கல். ரெண்டாவது கெமிக்கல் போட்டு நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்னியில் ஸ்டோன் வரும்னு போட்டிருக்கோம். அதாவது என்ன, kidney stone வரும்னு. மூணாவது ஒரு கெமிக்கல் இருக்கும். இந்த மூணாவது கெமிக்கலை நீங்கள் கூகுள் பண்ணி அதோட சைடு எஃபெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் கழுத்து, கண், உங்கள் மூக்கு, இதில் எல்லாம் ஒரு மாதிரிப்பட்ட ஒரு அலர்ஜி மாதிரி வரும், ஒரு இரிட்டேஷன் வரும் அப்படின்னு போட்டிருக்கோம். அதாவது தொண்டை, கழுத்துன்னு சொன்னது உடனே கழுத்தான்னு கேட்டுறாதீங்க, தொண்டை, மூக்கு, கண்ணுக்கெல்லாம் ஒரு இரிட்டேஷன் மாதிரி இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கோம். நாலாவது ஒரு கெமிக்கல் இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா tissue paper யூஸ் பண்ணுறவங்க ஏதோ மேல்நாட்டு கலாச்சாரம்னு சொல்லிட்டு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கல்ல. நாலாவது ஒரு கெமிக்கல் இருக்கும். அந்த கெமிக்கலை நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாக் ஆயிடுங்க. ஏன்னா இந்த நாலாவது கெமிக்கலில் என்ன போட்டிருக்கோன்னா, உங்கள் டிஎன்ஏவை இது டேமேஜ் பண்ணும் அப்படின்னு போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, development of cancer, cancer வரைக்கும் இது ஒரு முக்கிய காரணியாக இருக்கும்னு போட்டிருக்கு.
பாருங்கள், முதல்ல கண்ணும் ஸ்கின்னையும் பாதிக்கும் ஃபஸ்ட்டு கெமிக்கல். ரெண்டாவது உள்ளது கிட்னியில் ஸ்டோன் இருக்கு காரணமாக இருக்கும். மூணாவது தொண்டை, மூக்கு, கண்ணு இரிட்டேஷனாக இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கோம். நாலாவது உள்ள கெமிக்கல் உங்கள் சோழியை முடிக்கிறதுக்கு cancer வரும், cancer செல்களை உருவாக்கும்னே போட்டிருக்கு. tissue paper யூஸ் பண்ணால் cancer வரைக்கும் வரும். ஸோ முடிஞ்ச அளவு tissue paper எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. வீட்டிலேருந்தே ஒரு கர்ச்சிப் எடுத்துகிட்டு போங்க. இந்த எண்ணெய்னால எல்லாம் பெரிய பாதிப்பெல்லாம் வராது. அப்படியே பாதிப்பு வரதா இருந்தால் கூட நீங்கள் ஒரு கையிலே அதை ஒரு அமுக்கு அமுக்கி சாப்பிட்டு கையை கர்ச்சிப்பில் துடைச்சிட்டு வர்றதா நல்லது. இல்லாமல் நான் நியூஸ் பேப்பரில் துடைக்கிறேன், tissue paper இல் துடைக்கிறேன்னு நினச்சிங்கன்னா நியூஸ் பேப்பர் கூட பெரிய அளவு பாதிப்பு கிடையாது. அது வயிறு சம்மந்தமான சில உபாதைகளை தான் உருவாக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. அதுவும் பெருசாக வேணும்னு சொல்ல, ஏன்னா வயிற்றுப்போக்கு வரலாம் அப்படி இந்த சின்ன சின்ன இதுதான் போட்டிருக்கு. ஆனால் இந்த டிஷ்யூ பேப்பர்னால cancer வரைக்கும் வரும்னு போட்டிருக்கு. பாருங்கள், நம்ம மேல்நாட்டு கலாச்சாரம் கலாச்சாரம்னு வளர்ந்து வளர்ந்து போக போக நம்ம உடம்புல என்னென்ன நோய்கள் வரைக்கும் வரும்னு சொல்லிட்டு சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. இதை நம்ம பெரும்பாலும் யாரும் கூகுள் பண்ணியோ பெருசாக இதை பற்றியோ ஸ்டடி பண்ணாதது தான் இவ்வளோத்துக்கும் காரணம். நம்ம சாதாரணமாக நினைக்கிற ஒரு tissue paper நம்மளை cancer வரைக்கும் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் நான் போய் சொன்னால் நீங்கள் நம்ப போகிறீங்க? நீங்களே கூகுள் பண்ணி பாருங்கள். டிஷ்யூ பேப்பரில் என்னென்ன கெமிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல கூகுள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதில் இருக்க ஒரு 4 வகையான கெமிக்கல்களை தனித்தனியாக கூகுள் பண்ணி பாருங்கள், இதனோட சைடு எஃபெக்ட் என்னன்னு சொல்லிட்டு. அப்போது உங்களுக்கு புரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். உங்கள் பொன்னான ஆதரவை தாருங்க. அப்போ இதே மாதிரி சில பல வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவ்வளோதான். <laughs>